திருமொழியிலே ஐந்தாம் பதிகம், ஐந்தாம் திருமொழி, அதிலே எட்டாம் பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும். இன்றைய தினம் 7 பாசுரங்கள் வரை நேற்றைய தினம் முந்தைய காலக்ஷேபத்திலே அனுபவித்தோம். இப்பொழுது எட்டாம் பாசுரத்திலிருந்து அனுபவிக்க வேண்டும். எட்டாம் பாசுரம். சார்ங்கம் வளையவலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்த அகச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்தொல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. இது எட்டாம் பாசுரம். முதல்ல பதவுரை அனுபவிக்கலாம், அதுக்கு மேலே வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். தேம்கனி இனிமையான பழங்களை உடைய, தேம் என்றால் இனிமையை சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த இனிமையான பழங்கள், அந்த பழங்களை உடைய மாம்பொழில் மாந்தோப்பிலே செம்தளிர் கோதும் சிவந்த துளிர்களை வாயலகால் கொந்துகிற, அதை கொத்தி கொத்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய சிறு குயிலே இளங்குயிலே, சார்ங்கம் தனது வில்லை வளைய வலிக்கும் வளைத்து இழுக்கும் சக்தியை உடைய, சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை என்று எம்பெருமான் கொண்டாடப்படுகிறான் திருப்பல்லாண்டிலே. அப்படி அந்த சார்ங்கம் என்கிற பெரிய வில்லை வளைத்து இழுக்கக்கூடிய சக்தியை உடைய தடக்கை பெரிய திருக்கைகளை உடையனான எம்பெருமான் மிகப்பெரிய திருக்கைகளை உடையவனாக இருக்கிறான். சதுரன் மிக திறமை உடையவனான எம்பெருமான். சதுரன்னா நல்ல சாமர்த்தியத்தை உடையவன் என்ற அர்த்தம், நல்ல திறமையை உடையவன். திறமை மட்டுமா, பொருத்தமுடையன் பிரணய ரீதியிலும் வல்லமை பெற்றவன். இந்த காதல் செய்யக்கூடிய விஷயத்திலும் தன்னுடைய பிராட்டியிடத்திலே அன்பாக இருக்கக்கூடிய விஷயத்திலும் மிக தேர்ந்தவன். நாங்கள் அவனும் நானுமாக இருவரும் இருந்து சேர்ந்திருந்து எம்மில் ஒட்டிய எங்களுக்குள்ளே ரகசியமாக செய்து கொண்ட கச்சங்கம், கச்சங்கம்னா சங்கேதம், ஒருவருக்கொருவர் ரகசியம் சொல்லிப்பார்கள் இல்லையா, அப்படி செய்து கொண்ட அந்த விஷயம் நானும் அவனும் அறிதும், நாங்கள் இருவருமே அறிவோமன்றி வேறொருவரும் அறியார். எங்கள் ரெண்டு பேருக்கு தான் இந்த விஷயம் தெரியும், நாங்கள் இதை பேசி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது என்ன என்பதை வியாக்கியானத்திலே ரொம்ப அழகாக காட்டுகிறார். நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பது எங்கள் இருவருக்கு தான் தெரியும். ஆங்கு திருமாலை தூரஸ்தனாயிருக்கிற ஸ்ரீயப்பதியை ஒல்லை விரைந்து மிகவும் சீக்கிரமாக இப்பொழுதே கூகிற்றி ஆகில் நீ கூவல்லாயாகில் நீ அந்த எம்பெருமானை கூவக்கூடிய சக்தியை பெற்றிருந்தாய் என்றால் அவன் இங்கு வந்த பிறப்பாடு அவன் விஷயத்தில் அந்த எம்பெருமான் விஷயம் நான் செய்வன நான் செய்ய போகிற மிருக்குகளை நான் அவனை எப்படியெல்லாம் பாடாப்படுத்துறேன் பார், கான் அதை காணக்கடவை நீ அதை பார்ப்பாய்.
அந்த எம்பெருமான் இத்தனை நாள் என்னை பிரிந்து நான் துன்பப்படும்படிக்கு இப்படி செய்தானே, அவன் என்னிடத்தே வந்தான் என்றால் அவனை நான் எப்படி படுத்துகிறேன் பார் என்று இந்த பாசுரத்துக்கு பதவுரை வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். ரொம்ப அழகான வியாக்கியானம், பல அழகான அர்த்தங்களை எடுத்து காட்டுகிறார். சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடைய, சார்ங்கம் வளைய வலிக்கும் அதை விளக்குகிறார். ராம சாபாஸ்ரயாம் வனே என்கிறபடியே, அதாவது இது ஸ்ரீராமாயணத்திலே ஆரண்ய காண்டத்திலே இருக்கக்கூடிய ஸ்லோகம். அப்பிரமேயம் ஹி தத்தேஜோ எஸ்ய சா ஜனகாத்மஜா நத்வம் சமர்த்தஸ்தாம் ஹர்த்தும் ராமசாபாஸ்ரயாம் வனே. அந்த ராமனுடைய வில்லுக்கு கீழே ஒதுங்கி இருக்கக்கூடியவள் இந்த பிராட்டி என்று அதை காட்டுகிறார். அந்த பிராட்டியை உன்னாலே அபகரிக்க முடியாது, ஏனால் அந்த பிராட்டியானவள் எம்பெருமானுடைய வில்லுக்கு கீழே அடங்கி இருக்கிறாள், அந்த எம்பெருமானுடைய வீரத்துக்கு அடங்கி இருக்கிறாள். அந்த எம்பெருமானை தாண்டித்தான் நீ அவளை எடுத்துட்டு வர முடியும், அது உன்னாலே முடியாது என்று இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்பட்ட விஷயம். இது ராவணனை நோக்கி சொல்லப்பட்ட விஷயம். அப்படிப்பட்ட வில்லை உடையவன் எம்பெருமான் என்று அதை காட்டுகிறார். ராம சாபாஸ்ரயம் வனே, அந்த ராமனுடைய வில்லை ஆசிரயித்து இருப்பவள் என்கிறபடியே விற்பிடித்த பிடியிலும் வில் வளைத்த படியிலும் தோற்றிருப்பாள் ஒரு வீரபத்னி போலே காணும் இவள்தான். இந்த பிராட்டி எப்படிப்பட்டவள்? இங்கே இந்த பிராட்டினா யாரு? ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் எப்படிப்பட்டவள் என்றால், அப்பொழுது எப்படி சீதா பிராட்டி எம்பெருமானுடைய வீரத்திலே தோற்றிருந்தாலோ அதே போல இங்கேயும் தோற்றிருக்கிறாள். விற்பிடித்த பிடியிலும் வில் வளைத்த படியிலும், கையிலே எப்படி வில்லை பிடித்து கொண்டிருக்கிறான் என்று அந்த பிடியிலும் இவள் ஈடுபட்டிருப்பாள். எம்பெருமான் அந்த வில்லை வளைத்த அந்த அழகிலும் ஈடுபட்டிருப்பாள். தோற்றிருப்பாள் ஒரு வீரபத்னி போலே காணும் இவள்தான். இவளும் ஒரு வீரபத்னியாக இருக்கிறாள். சாபஞ்ச முமோச்ச வீரக சச்சால சாபஞ்ச முமோச்ச வீரக என்று ராவணன் கையிலே வில்லை வைத்துக் கொண்டு எம்பெருமானை எதிர்த்து கொண்டே இருக்கிறான். எம்பெருமானும் அம்புகளை மேலே மேலே தொடுத்து கொண்டே இருக்கிறான். ஒரு சமயத்துக்கு மேலே ராவணனுக்கு சக்தி இல்லை அதை தாங்குவதற்கு. தன்னுடைய கையிலே இருந்த வில்லை கீழே விட்டான், நழுவ விட்டான். உடனே எம்பெருமான் அடிப்பதை நிறுத்தி விட்டான். நிராயுத பாணியாக இருப்பவர்களை அடிக்க முடியாது என்று அதை அந்த ராவணனை மன்னித்தான், அந்த சமயத்திலே விட்டான் என்று பார்க்கிறோம். அதுதான் இங்கே சச்சால சாப்பஞ்ச முமோச்ச வீரகா என்று சொல்லும்படிக்கு எதிரிகள் வில் புகடும்படி வில் பிடிக்க வல்லவர். எம்பெருமான் எப்படி வில்லை பிடித்திருப்பான்? எதிரிகள் தங்களுடைய வில்லை கீழே போட்டு விடும்படிக்கு அவன் வில்லை பிடித்திருப்பான். பொருத்தமுடையன் வீரவாசியிலங்காட்டில் கிடீர் பிரணயித்துவத்தில் நிற்கும் நிலை. எம்பெருமானுடைய வீரத்தினுடைய தனித்துவம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட அவனுக்கு அந்த காதலிலே மிக தேர்ந்தவனாக இருக்கிறான்.
பிரணயித்துவத்தில் நிற்கும் நிலை. இதை அந்தாமத்தன்பு என்கிற பதிகத்திலே, அதனுடைய ஊனில் வாழ் உயிரே என்கிற பதிகத்திலே திருவாய்மொழியிலே அந்த பிரவேசத்திலே ரொம்ப அழகாக நம்பிள்ளையை எடுத்து காட்டுகிறார். பெருமாள் ஸ்ரீராமனும் சீதையும் எப்படியெல்லாம் ஆனந்தமாக இருந்தார்கள், அந்த அளவுக்கு எம்பெருமானுக்கு ஆழ்வாரிடத்துல அன்பு. அது விஷயம் அங்க என்னன்னா அந்தாமத்தன்பு, இந்த ஊனில் வாழ் உயிரைக்கு அடுத்த பதிகம் அந்தாமத்தன்பு. அதிலே எம்பெருமானுக்கு ஆழ்வாரிடத்திலே எத்தனை அன்பு என்றால் பிராட்டியிடத்திலே எத்தனை அன்பு இருந்ததோ அதே போல அங்கே எம்பெருமானுக்கு ஆழ்வாரிடத்திலேயும் அன்பு என்று அங்கே விளக்குகிறார். இது பிரசங்காத் அந்த விஷயத்துக்காக சொன்னேன். அப்படி எம்பெருமானுடைய அந்த காதல் ரசமும் மிக உயர்ந்த நிலையிலே இருக்கும். வீரத்திலும் கொத்தை இல்லை, பிரணயித்துவத்திலும் கொத்தை இல்லை. எம்பெருமானத்துல ஒரு குறையும் இல்லை, வீரமும் இருக்கு, பிரணயித்துவமும் காதலும் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய எம்பெருமான் நாங்கள் எம்மிலிருந்து ஒட்டிய கச்சங்கம் என்று அதை காட்டுகிறார். பிறர்க்கு தெரிவதொன்றல்ல காண எங்கள் நிலை. இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அந்யோன்யம், எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயமானது, ரகசியமான விஷயமானது மற்றவர்களுக்கு தெரியாது, மற்றவர்களாலே தெரிந்து கொள்ளவும் முடியாது, அவர்களாலே தெரிந்து கொள்ள முடியாது என்று அதை காட்டுகிறார். அதாகிறது இன்றியமையாமை. இன்றியமையாமை என்பது தமிழர் இலக்கணத்திலே ஒரு துறை அது. அதாவது ஒரு தலைமகன் ஒரு தலைமகள் என்று ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு அந்யோன்யம் இருக்கு என்றால், ஒருவன் இருக்கும் வரைதான் அந்த ஆண் இருக்கும் வரை பெண் இருப்பாள், பெண் இருக்கும் வரை ஆண் இருப்பாள். யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அடுத்தவரும் உடனே மரணமடைந்து விடுவார்கள் என்று இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு இன்றியமையாமை என்று ஒரு இலக்கணத்திலே இருக்கக்கூடியது, இலக்கியங்களிலே காட்டக்கூடிய விஷயம். அந்த இன்றியமையாமை என்பதுதான் எங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரகசியம். அதாவது ஒருவரை ஒழிய ஒருவர் உளோமாகோம் என்று, ஒருவரை ஒழிய ஒருவர் இல்லை என்றால் அந்த சமயத்திலே மற்றொருவர் இருப்பார்களே, அவர் உளோமாகும், மற்றவரும் நானும் இல்லாமல் போயிடுவேன் என்று சொல்லும்படிக்கு என்று எங்களில் நாங்கள் பண்ணி வைக்கும் சமயம் நானும் அவனும் அறியும் எத்தனை. இப்படி நாங்கள் ரெண்டு பேருமே அதை பேசிக்கொண்டு வைத்திருக்கிறோமே, இது எனக்கும் எம்பெருமானுக்கும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அது நிர்வகிக்கை உனக்கு பரமாயிருக்க செய்தே ஆரீராய் நின்றாய். அதை நீதான் நடத்தி வைக்க வேண்டும். நீ குயிலே, நீதான் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்து எப்பொழுதும் நாங்கள் கூடியிருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீ அதை செய்யாமல் இப்படி ஆறி இருக்கிறாய், ஆறி இருக்கிறாய்னா நீ உன்னுடைய காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறாயே. குயில் என்பது ஆச்சாரியனை குறிக்கக்கூடிய சப்தம். அந்த ஆச்சாரியன்தான் இந்த சிஷ்யனையும் எம்பெருமானையும் சேர்த்து வைக்கிறான். அப்படி செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்க நீ அதை செய்யாமல் இருக்கிறாயே என்று கேட்கிறாள். அது பின்னை சமயம் பண்ணின இடம் இதுவோ என்னில். இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது. இது இந்த குயிலுக்கு எப்படி தெரியும்? எம்பெருமானுக்கும் ஆண்டாளுக்கும் நடுவிலே நடந்த விஷயம் குயிலுக்கு எப்படி தெரியும்? அது இங்கேதான் நடந்தது, அந்த குயிலுக்கு முன்னாடி தான் நடந்ததா என்றால், இருவரும் ஆன போது நான் உன்னை ஒழிய ஜீவியேன், நான் உன்னை ஒழிய ஜீவியேன் என்றதே இருவருக்கும் வார்த்தை. இருவரும் ஆன போதுன்னா இப்போ இது எதை வைத்து சொல்லுகிறார் என்றால், ஸ்ரீராமாயணத்திலே பெருமாள் ஹனுமானிடத்திலே சொல்லுகிறார், பிராட்டி இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது. அதே போல பிராட்டி ஹனுமானிடத்திலே சொல்லுகிறார், எம்பெருமானை பிரிந்து என்னாலே வாழவே முடியாது என்று ரெண்டு பேரும் ரெண்டு பேரிடத்திலே சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய விஷயம்தான் இது. நான் உன்னை ஒழிய ஜீவியேன், நீ நான் உன்னை ஒழிய ஜீவியேன் என்றே இருவருக்கும் வார்த்தை. ரெண்டு பேரும் இதைத்தானே சொல்லுவார்கள். தூதற்கு உட்பட சொல்ல கடவ அவர்கள் சேர இருந்தால் சொல்லாதிருப்பாரோ? தூதுவர்களுக்கு, தூது வந்த ஹனுமானுக்கு கூட இந்த விஷயத்தை ரெண்டு பேரும் சொன்னார்களே. அப்படி சொன்ன இவர்கள் தாங்கள் ரெண்டு பேரும் கூடியிருக்கக்கூடிய போது அந்த காலத்திலே இந்த வார்த்தையை சொல்லிக்கொள்ள மாட்டார்களா என்று கேள்வி அந்த இடத்துல கேட்கிறார். அதாவது இவர்கள் ஹனுமானிடத்திலே இதை சொன்னார் இந்த வார்த்தையை, அப்போ கண்டிப்பா தங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது இதை போல பேசி வைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று அதை காட்டுகிறார். மேலே தேம்கனி மாம்பொழில் செந்தளிர் கோதும் சிறு குயிலே என்று அதை காட்டுகிறார். என் காரியம் செய்து தலை கட்ட வேண்டும்படி அன்றோ உன் அளவு இருக்கிறது. என்னுடைய காரியம் செய்து தலை கட்டும்படி, என்னுடைய காரியம் செய்து தலை கட்ட வேண்டும்படி என்றோ உன் அளவு இருக்கிறது. உன் அளவுன்னா உன்னுடைய ஞானம், உன்னுடைய தன்மை, அது என்னுடைய காரியத்தை செய்து முடிக்கும்படிக்கு இருக்கிறது. ஆனால் நீ அவ்வளவு சக்தி இருந்தும் அவ்வளவு ஞானம் இருந்தும் அதை செய்யாமல் இருக்கிறாயே. தேமாம் பழத்தை புஜித்து அது தேக்கிட்டு ரசாந்தரத்தை இட்டு மாற்ற வேணும் என்று சூழ்ந்த பொழிலில் உண்டான சிவந்த தளிர் கோதுகிற சிறு குயிலே. இந்த குயில் என்ன பண்ணி கொண்டிருக்கான்? நல்ல அந்த தேமாம் பழத்தை புஜிக்கிறது. அது கொஞ்ச நேரம் அது தன்னுடைய வாயிலே அந்த ரசத்தை வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு நமக்கு இந்த ரசம் போதாது, இப்ப வேறு ரசம் வேண்டும் என்று ஆசைப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அந்த சோலை, அந்த பொழில், அதில் உள்ள சிவந்த தளிர் கோதுகிற அந்த தளிர்கள்லாம் இருக்கு, மரத்தில் இருக்கக்கூடிய தளிர்கள், அதிலே போய் கொத்தி கொத்தி அந்த ரசத்தை எடுத்துக்கொள்ள பார்க்கிறது. அப்படிப்பட்ட சிறு குயிலே, என்னுடைய காரியம் செய்வதற்கு உனக்கு சக்தி இருந்தும் நீ செய்யாமல் இருக்கிறாயே.
என்று இங்கே ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறார். மேலே திருமாலை ஆங்கிந்தொல்லை கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. அங்கே எம்பெருமான் மாலாக இல்லை, திருமாலாக இருக்கிறான். அதனாலே நீ அவனிடத்தை நேராக போய் தைரியமாக இந்த மாதிரி ஒரு பெண் உனக்காக பிரிந்திருக்கிறாள் என்று சொல்லலாம் என்று சொல்லி அனுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். நீ அத்தலையிலே சென்று அறிவிக்கும் அத்தனையே வேண்டுவது. எம்பெருமான் எப்படிப்பட்டவன்? அடியார்களை ரட்சிப்பதற்காக காத்து கொண்டிருப்பவன். நீ அவனிடத்திலே போய் சொன்னா போதும், அவனுக்கு நான் இல்லை என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான், என்னை மறந்து விட்டான், அதை ஞாபகப்படுத்தி விட்டால் போதும், வேற எதுவும் நீ சொல்ல வேண்டாம் என்று அதை காட்டுகிறார். நீ அத்தலையிலே சென்று அறிவிக்கும் அத்தனையே வேண்டுவது. நம் குற்றங்களை பொறுப்பித்து பதறி நடந்து வர பண்ணுவார் அருகே உண்டு. நம்முடைய குற்றங்களை பொறுப்பித்து, நாம் செய்த குற்றங்களை எல்லாம் அவன் பொறுத்து கொள்ளும்படி செய்து பதறி ரொம்ப ஆர்வமாக ரொம்ப உடனே அவன் நம்மை கை கொள்ள வேண்டும் என்று எண்ணி நடந்து வர பண்ணுவார் அருகே உண்டு. அவன் நம்மை பார்த்து நடந்து வர தொடங்குவான். அப்படி செய்யக்கூடியவர்கள் அருகிலே உண்டு. யார்? பிராட்டி தான் சொல்லுகிறார். திருமால்னு இருக்கு இல்லையா, அந்த திருமால் என்பதற்கு அழகாக வியாக்கியானம் காட்டுகிறார். ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் எம்பெருமான் கூடவே இருக்கிறாள். அவள் நம்முடைய நிலையை பார்த்து இறங்கி நம்முடைய குற்றங்களை அவன் காணாமல் இருக்கும்படிக்கு அவனை செய்வாள். அவன் நம்மை நோக்கி வரும்படி செய்வாள். அவன் பதறி நடந்து வரும்படி சடக்கென கூவல்லை ஆகில், அவன் அப்படி பதறி என்னிடத்திலே ஓடி வரும்படிக்கு நீ உடனே கூவவில்லை என்றால், கூவல்லை ஆகில், நீ அப்படி செய்தாய் என்றால் அவன் என்னிடத்திலே வருவான். அப்படி அவன் வந்தான் என்றால் இவள் என்ன செய்வாள் என்பதை மேலே சொல்லுகிறாள். அவனை நான் செய்வன காணே. இவள் படுகிற கிளேசத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை என்றே நீ இருக்கிறது. இவள் இவ்வளவு துன்பப்படுகிறாளே, அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்றுதான் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி நினைக்காதே. அவன் வந்தான் என்றால் அவன் என்னிடத்திலே நான் படக்கூடிய துன்பத்தை விட அதிகமாக அவன் படும்படிக்கு நான் அவனை தண்டிக்கப் போகிறேன் என்று ஆண்டாள் நாச்சியார் மேலே சொல்லுகிறாள். அவன் வந்து கிட்டினவாறே அவன் பிரிந்து நெடுநாள் என்னை படுத்தின பாட்டையெல்லாம் உன் சந்நிதியிலே நான் அவனை படுத்தும்படி பாராய். நான் அதை தனியாப்ப பண்ண போறதில்லை. அவன் என்னிடத்திலே வருகிறானே, வந்த உடனே நீ அவனை வரவழைத்தாயே, நீ அங்கே இருக்கும் பொழுதே உன் கண் முன்னாலேயே இத்தனை நாள் அவன் என்னை என்ன எல்லாம் படுத்தினானோ, பிரிந்து என்னிடத்துல எவ்வளவு துன்பத்தை கொடுத்தானோ அதே துன்பத்தை நான் அவனுக்கு கொடுக்க போகிறேன் என்று அதை காட்டுகிறார். அது காண்கையே போருமிரே உனக்கு பலம். உனக்கு என்ன பலம்? நீ என்னை இந்த எம்பெருமானிடத்திலே சேரும்படிக்கு நீ செய்கிறாயே, எம்பெருமானிடத்திலே வரும்படிக்கு செய்கிறாயே, உனக்கு என்ன பலம் என்றால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல காட்சியை நீ காணலாமே, நான் அந்த எம்பெருமானை எப்படி தவிக்க விடுகிறேன் என்று நீ பார் என்று சொல்லுகிறாள்.
அது காண்கையே போருமிரே உனக்கு பலம், அது பார்ப்பதே உனக்கு பலமாக இருக்கும். இவள்தான் அவனை என்னென்பது செய்வது? சரி, அப்படி இவள் என்னதான் செய்வா? அந்த எம்பெருமான் வந்தான் என்றால் என்ன செய்வாள் இவள் என்று கேட்டுக்கொண்டா அதற்கு விடை அளிக்கிறார். முகத்தை மாற வைக்க தீருமே அவன் காரியம். அந்த எம்பெருமான் வரும் பொழுது இவள் முகத்தை திருப்பி கொண்டு விட்டால் அதுவே போரும். எம்பெருமான் இவளை ஆசையுடன் இவளுடன் கூடலாம் என்று வருகிறான். அப்பொழுது இவள் முகம் கொடுக்காமல் அவனை பார்க்காமல் வேறு பக்கமாக முகத்தை திருப்பி கொண்டாள் என்றால் அதுவே அவனுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அவனை அடித்தாலோ அவனை தீண்டினாலோ அவன் அதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அப்படி செய்யாமல் முகத்தை திருப்பி வைத்துக் கொண்டாள் என்றால் அதுவே போகும். இது விஷயம் எம்பாருடைய நிர்வாகம் என்று நாம் அனுபவித்திருக்கிறோம். பெரியாழ்வார் திருமொழியிலே இந்த எம்பெருமான் நம்பெருமாள் திருமுன்பே அரையர் சேவை நடக்கும் பொழுது அந்த இதே போல விஷயம் அங்கே வர அந்த பெண்கள் கோபிகள் எம்பெருமானை தண்டிப்பார்கள் என்று வர உடனே அந்த அரையர் சுவாமி கையாலும் காலாலும் அடிப்பதை போல அபிநயம் பிடித்து காட்ட அப்பொழுது எம்பார் பின்னாடி போட்டியிலே அமர்ந்து கொண்டு அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த அரையர் சுவாமிக்கு சைகை காட்டுகிறார், முகத்தை திருப்பிக் கொள்வதை போல. அப்படி காட்டின உடனே அந்த சுவாமி அதை பார்த்து புரிந்து கொள்கிறார். அடுத்த அதே பாசுரம் அபிநயம் வரும் பொழுது முகத்தை திருப்பி வைத்து காட்டுகிறார். பொழுது எம்பெருமானார், எம்பாரே இருந்தீரோ, நீர்தான் இப்படிப்பட்ட ஆச்சரியமான நிர்வாகங்களை எல்லாம் காட்டுவீர் என்று ஆச்சரியப்பட்டார் என்று நாம் பார்த்திருக்கோம். இங்கே என்ன விஷயம்னா, எம்பெருமானுக்கு எது வருத்தத்தை கொடுக்கும்? அந்த இடைப்பெண்கள், இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் இடைப்பெண்ணாகத்தானே தன்னை பாவித்துக் கொண்டிருக்கிறாள். அவர்கள் தன்னிடத்துல பேசவில்லை என்றால் அதுவே அவனுக்கு பெரிய துன்பமாக இருக்கும். அதைத்தான் இவள் செய்கிறாள் என்று அதை காட்டுகிறார். முகத்தை மாற வைக்கிறமே அவன் காரியம். அவன் என்ன நினைத்து வந்தானோ அதெல்லாம் முடிந்துவிடும், அது நிறைவேறாமலே போய்விடும். இவள் முகத்தை மாற வைத்துக் கொண்டாள், முகத்தை திருப்பிக் கொண்டாள். அதற்கு ஒரு அழகான உதாரணம் காட்டுகிறார். நெடுநாள் பட்டினி கிடந்தவன் முன்னே சோற்றை இட்டு வைத்து உண்ணாதபடி தகைந்தாள். ரொம்ப நாளா ஒருத்தன் சாப்பிடவே இல்லை, அவனுக்கு ரொம்ப பசியாக இருக்கிறது. அவன் முன்னாடி ஒரு தட்டிலே இலையிலே நல்ல நிறைய ததியாரதானத்துக்கு தேவையான எல்லா செய்து அந்த இலையை முழுக்க நிரப்பி வைத்து உண்ணாதபடி தகைந்தால், அவன் சாப்பிட முடியாதபடி தடுத்தா கிடந்து கிளேசிக்குமா போலே. அவன் எப்படி வருத்தப்படுவான்? இவ்வளவு நேரம் இத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருக்கோம், கணக்கு நேரம் இவ்வளவு பிரசாதம் இருக்கு, நம்மை சாப்பிட விட மாட்டார்களே, சாப்பிட விடாமல் இருக்கிறார்களே என்று எவ்வளவு வருந்துவான். அதை போல இவனும் கிடந்து துடிக்கும் அத்தனை. இந்த எம்பெருமானும் இதை நினைத்து துடித்து போய்விடுவான். இந்த பெண் ஆண்டாள் நாச்சியார் நம்மிடத்திலே பேசவில்லையே, முகத்தை திருப்பிக் கொள்கிறாளே என்று மிகவும் வருத்தப்படும். இதுதான் அவள் செய்யக்கூடிய விஷயம். இதைத்தான் அந்த குயிலிடத்தை சொல்லுகிறாள். அவனை நான் எப்படி துன்பப்படுத்தினேன் பாரு, இத்தனை நாள் என்னை பிரிந்து அவன் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினானோ அத்தனை துன்பம் நான் அவனுக்கு கொடுக்க போகிறேன். இதை பார்ப்பதே உனக்கு பலம். நீ என்னவோ இந்த எம்பெருமானை இங்கே வரவழைத்து விட்டால் உன்னுடைய காரியம் முடிந்தது என்று நினைக்காதே. நீ இருந்து நீ பார்க்கணும், நீ இருந்து நான் எப்படி அவனை படுத்துகிறேன் என்று பார்க்க வேண்டும் என்று சொல்ல அதை இங்கே விளக்குகிறார். இவள் கடைசியில ஒரு வாக்கியம் அருளி செய்திருக்கிறார். இவள் முகத்தாலே இரே அவனுக்கு ஊன். இவள் முகத்தாலேன்னா முகம், இவள் முகத்தாலேன்னா ரெண்டு அர்த்தம் அதுக்கு. இவள் மூலமாக என்று ஒரு அர்த்தம். இவள் முகத்தாலே என்றால் இவளுடைய வழியாக இவளே இவனுக்கு அந்த பிரசாதத்தை கொடுப்பாள், உண்ணுவதற்கு உணவை கொடுப்பாள் என்று ஒரு அர்த்தம். இல்லை, இவள் முகத்தாலே இரே அவனுக்கு ஊன், ஊன் என்றால் உணவு. இவள் முகத்தாலேன்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? இவளுடைய முகத்தை பார்த்து கொண்டிருப்பதே இவனுக்கு உணவு. அதைத்தான் இவன் மிகவும் விரும்பி செய்கிறான். அதற்கு ஒரு பாசுரமும் எடுத்து காட்டுகிறார். மனநோக்கம் உண்டானிரே வண்டார் பூமா மலர் மங்கை மனநோக்கம் உண்டான் என்று பெரிய திருமொழியிலே இருக்கக்கூடிய பாசுரம். அந்த பிராட்டியினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அதையே அவன் எம்பெருமான் பார்த்து அதையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், அதையே உண்ணுகிறான் என்று அந்த பாசுரத்திலே இருக்கக்கூடிய அர்த்தம். இப்படி இந்த 8ஆம் பாசுரத்திலே தான் அந்த எம்பெருமானிடத்திலே இருந்து பிரிந்து எவ்வளவு துன்பப்பட்டாலோ அதையெல்லாம் அந்த எம்பெருமான் இங்கே வரும்பொழுது அவனுக்கு கொடுப்பேன். அப்படி அவன் வரும்படி நீதான் கூவி அவனை இங்கே வரவழைக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறாள். மேலே இருக்கக்கூடிய அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். சரி, பல்லாண்டு சொல்லி முடிச்சுக்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்றோன்மணி வண்ணாவும் சேவடி செவிதிருக்காப்படியோமோடும் நோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வனுமார்பனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வனத்துறையும் சுடராழியம் பல்லாண்டு படைப்போர் முழங்கும் அப்பான் சன்னியமும் பல்லாண்டே. அடியேன் ராமானுதாஸ்.